அன்பார்ந்த போக்குவரத்து கழக ஓய்வூதிய நண்பர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். கோவை பேரவை என்பது 2013ஆம் ஆண்டு, சாரி 2009இல் முதல்ல அலுவலர் நல சங்கமாக நாங்கள் ஆரம்பித்தோம். அதற்கப்புறம் கோவையில் இருக்கும் ஐந்து சங்கங்கள் ஒன்றாக சேர்ந்து கோவை கூட்டமைப்பு என்று ஒன்று ஆரம்பித்து ஓய்வூதியர்களின் நலனுக்காக பல்வேறு கட்ட போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் செய்து மேற்கொண்டு பல்வேறு அதிகாரிகளை சந்தித்து ஓய்வூதியர்களுக்கு கிடைக்க வேண்டிய பணப்பலன்கள் விரைவில் கிடைப்பதற்காக துவங்கப்பட்டது. துவங்கி செயல்பட்டு வந்தோம். ஏஐடியூசி சங்க நண்பர்கள், ஐஎன்டியூசி சங்க நண்பர்கள் ஓய்விற்கு பிறகு அனைவரும் ஒன்றாக சேர்ந்து கட்சி சார்பற்ற சங்கமாக இயங்க வேண்டும் என்று கருதி ஒன்றாக இணைந்தனர். இதில் திரு சிவபிரகாசம் என்ற மூத்த உறுப்பினர், மூத்த தலைவர், ஐஎன்டியூசி தலைவர் எங்களை ஒவ்வொரு இடமாக கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரை ஒவ்வொரு இடமாக கூப்பிட்டு போய் இந்த கூட்டமைப்பின் வலுப்படுத்துவதற்கான முயற்சிகள் செய்தார். இதில் திருநெல்வேலி அவருடைய அவரும் பெரிதாக உதவி செய்தார்கள். இதன் அடிப்படையில் பல்வேறு கட்ட உண்ணாவிரத போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே நடத்தினோம். நோக்கம் உடனே ஒன்று தான். போக்குவரத்து கழகத்தில் மட்டும் ஓய்வூதியர்களுக்கு கிடைக்க வேண்டிய பணப்பலன்கள் கிடைக்காம அல்லாடிட்டு இருக்காங்க. இதை ஒற்றுமைப்படுத்தணும் என்ற எண்ணத்தோடு தான் இந்த கூட்டமைப்பு துவங்கப்பட்டது. பின்பு அது விரிவடைந்து 2021இல் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற பணியாளர்கள் நலச்சங்கங்களின் பேரவை என்று துவங்கப்பட்டது. அனைவருக்கும் தெரியும். ஏற்கனவே நாங்கள் 2017 18லேயே ஒரு வழக்கு, டெர்மினல் பெனிஃபிட்லாம் கிடைக்கல. டெர்மினல் பெனிஃபிட் கிடைக்கலன்றது மட்டுமல்ல, செட்டில்மெண்ட் பெனிஃபிட் கிடைக்கல அப்படின்ட்டு நாங்கள் ஒரு வழக்கை தொடர்ந்தோம். அதாவது நிதி நம்பகத்திற்கு ஏற்படும் பற்றாக்குறை நிவர்த்தி செய்ய அரசு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு வழக்கு 673/2018 என்ற வழக்கு தொடர்ந்தோம். அதை வந்து ஜஸ்ட் ஒரு மேண்டமாஸ் ஆர்டர் தான் கொடுத்தாங்க. அதற்கு மேலே நாங்கள் வந்து என்ன பண்ணோம், 4004 என்ற வழக்கு வந்து தொடர்ந்து நிதி கட்டுப்பாட்டாளருக்கு, சாரி ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரிக்கு ஒரு வழக்கு தொடர்ந்தோம் அவர் மேலே. அவர் வந்து எனக்கும் ட்ரஸ்ட்டுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ட்டு பதில் அளிச்சுட்டு விட்டார். இது அதன் தொடர்ச்சியாக இப்போ வந்து ரிட் அப்பீல் ஃபைல் பண்ணியிருக்கோம். 27878 அப்படின்ற வழக்கு. இந்த டிஏ வழக்கு வந்ததற்காக அதை முதல்ல வாங்கி கொடுத்துட்டு இந்த கேஸ் எடுப்போன்றதுக்காக தான் அதை தாமதப்படுத்தினோம். இப்போ ஓரளவுக்கு இந்த டிஏ கேஸு வந்தாச்சு. இதில் சட்ட ஆலோசகர் மிஸ்டர் சிங்காரம் அவரை வந்து கோவை எங்கள் கோயம்புத்தூர் அலுவலர் நலச்சங்கத்தில் அவர் ஒரு உறுப்பினர். அதன் அடிப்படையில் வந்து அவரை வந்து சட்ட ஆலோசகராக பேரவைக்காக நல்லது செய்வார் அப்படின்னு நினச்சோம். இந்த 7 வருடங்களை வந்து எவ்வளவோ இன்னல்கள், அதாவது இது வெளியில் சொல்ல முடியாது. ஏன்னா 93,000 பேரும் பயனடையணுன்றதுக்காக ஒரே நோக்கத்துக்காக தான் வந்து எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு கேஸில் எப்படியா ஜெயிக்கணும் அப்படின்ட்டு எல்லாரும் பாடுபட்டோம். இந்த பேரவை வளர்ந்ததற்கு காரணம் வந்து ஓய்வூதியர்கள் அத்தனை பேரும் தான். நீங்கள் கொடுக்குற நிதியை வச்சு தான் நாங்கள் வந்து வழக்காட முடியுது. நீங்கள் கொடுக்குற நிதியை வச்சு தான் என்னதான் எங்களுக்கு இதாக இருந்தாலும் இந்த கோர்ட் வாசல் மிதிக்கிறதுக்கு நிதி இல்லை அப்படின்னு சொன்னாக்க எதுவுமே நடக்காது. கோவை பேரவையில் ஒரு சட்டக்குழு இருக்குது. அந்த சட்டக்குழுவில் வந்து இணை சட்ட ஆலோசகர் சண்முகவேலாயுதம் இருக்கார், மகேந்திரன் இருக்கார், அனந்தராமகிருஷ்ணன் இருக்காங்க. அதாவது ஒரு தனிநபர் மட்டும் கண்டிப்பாக வந்து என்னால் தான் என்னால் தான் என்னால் தான், அதாவது அவர்கிட்ட ஒரே ஒரு கெப்பாசிட்டி என்னன்னு சொன்னாக்க, அவர் ஒரு YOUTUBE CHANNEL அவருடைய சொந்த சுயலாபத்திற்காக முதல்ல வச்சுருந்தார். அதை அப்படியே வந்து கன்வெர்ட் பண்ணி இப்போ வந்து தன்னுடைய வழக்கு சம்பந்தமான விஷயத்தெல்லாம் வந்துட்டு வெளியில் சொல்கிறதுக்காக அதை பயன்படுத்தினார். நாங்களும் அதற்கு அனுமதி கொடுத்தோம், இல்லைன்னு சொல்லலை. நாங்கள் தான் அனுமதி கொடுத்தோம். அந்த யூடியூப் மூலமாக இன்று 93,000 பேருக்கும் போய் ரீச் ஆகிற அளவுக்கு, ஏன்னா இன்றைக்கு வந்து விளம்பர உலகமாக இருக்குது. என்கிட்ட என் நண்பர்கள் எல்லாம் வந்துட்டு சொல்லிகிட்டே இருந்தாங்க, சார் இந்த மாதிரி நீங்கள் வந்து பேசுங்க, தயவுசெய்து யூடியூப்பில் பேசுங்க. யூடியூப்பில் பேசினா தான் வந்து உண்மையெல்லாம் வரும். ஆனால் ஒருத்தர் வந்து யூடியூப்னால விளம்பரத்தினால இன்றைக்கி வந்து 93,000 பேரை கவர் பண்ணி, 93,000 பேர் கவர் பண்ணாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கு இருக்கிற மனநிலை என்ன அப்படின்னாக்க, ஓய்வூதியர்களோட மனநிலை, யாராவது வாங்கி கொடுக்க மாட்டாங்களா, நம்மளுக்கு டிஏ கிடைக்காதா அப்படின்ற ஒரு மனநிலையில் இருந்தாங்க 10 வருஷமாக. இதில் வந்து கோவை பேரவை வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏறத்தாழ ஒரு 1.25 கோடி ரூபாய் செலவு பண்ணி, இது யாருனால அப்படின்னு சொன்னாக்க, கோவை பேரவை மட்டுமல்ல, கோவை பேரவையில் அங்கத்தினர்களாக இருக்கும் உறுப்பினர்கள் அத்தனை பேரும் கொடுத்த நிதியில தான் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஜெயிச்சு இன்றைக்கு இந்த தொகை பெறப்பட்டுள்ளது. இது வந்து யாரும் மறக்க முடியாது. இந்த டிஏ கொடுத்ததுக்கு பிறகு, இன்ஸ்டால்மெண்ட் வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, இவருடைய வீச்சு உங்களுக்கு தெரியும். யூடியூப்பில் டெய்லி ஒரு வீடியோ போட்டு நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன். இது அவர் மட்டுமல்ல, இந்த கோவை பேரவையில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினரோட பணம் தான் வந்து இந்த வெற்றிக்கு காரணமே ஒழிய ஒரு தனி மனித வெற்றி அல்ல. அது மட்டுமல்ல, உங்களுக்கு நல்லா தெரியும், சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு சொல்கிறாங்க அரசு தரப்பில் நிறுத்தினதுக்கு காரணம் இங்கே ஃபண்டு இல்லை, அதனால் கொடுக்க முடியல, டிரான்ஸ்போர்ட்டில் ஃபண்டு இல்லை, அதனால் கொடுக்க முடியலன்ட்டு. அப்போ ஜட்ஜு கேட்குறாரு, எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் இதே மாதிரி தான் இருக்கா அப்படின்ட்டு. அதற்கு ஆவணம் நம்மகிட்ட வேணும். அந்த ஆவணம் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் நடக்க நடக்க 10 நிமிஷத்தில் அனந்தராமகிருஷ்ணன் வந்து அங்கே வாட்ஸ்அப்பில் ஹவுசிங் போர்டுக்கும் எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கும் கொடுத்த டிஏ, கரெக்ட் டிஏ கொடுக்கறதுக்கு உண்டான உத்தரவை வந்து இம்மீடியட்டாக அனுப்பிச்சார் வாட்ஸ்அப்பில். அது இம்மீடியட்டாக பிரிண்ட் அவுட் பண்ணி 10 நிமிஷத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் கொடுத்தாச்சு. இதில் நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன்னு மாறுதட்டுறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. இது ஒரு கூட்டு முயற்சி. இந்த கூட்டு முயற்சியில் வந்து உறுப்பினர்களோட பங்கு வந்து மிக மிக அதிகம். இந்த உறுப்பினர்கள்லாம் பணமே கொடுக்கலன்னு வச்சுங்க, கேஸ் போட நடக்குமா? 1.25 கோடி ரூபாய் கொடுத்ததற்கு வந்து, அதாவது கோவை பேரவை மட்டுமல்ல, அலுவலர் நலச்சங்க பேரவைன்னு சென்னையில் இருக்குது, அவங்க ஒரு 30 லட்சம் கொடுத்தாங்க. கோவை அலுவலர் நலச்சங்கம் கொடுத்தது, கோவை பேரவை கொடுத்தது. இதை வச்சு தான் ஒரு கோர்ட்டில் வாதாட முடிஞ்சதை ஒழிய பணம் இல்லாமல் நிச்சயமாக சிங்காரம் மட்டும் தனியாக இந்த தனி ஒரு மனிதனால் மட்டும் இந்த காரியம் நடக்கவே நடக்காது. எல்லாத்துக்கும் தெரியும் இது. இருந்தாலும் நாங்கள் பொறுத்துட்டு தான் இருக்கோம். எதுக்காகனாக்க, சரி அவர் ஒரு நல்லது செய்கிறாரு, நோக்கம் வந்து 93,000 பேரும் பயனடையணுன்றதுக்காக தான்.
இன்னும் சொல்ல போன்னு சொன்னாக்க, நான் அவர் பேசிய பேச்சுக்கள் வந்துட்டு இன்னும் இருக்குது, எதுவும் அழியலை. இதெல்லாம் வெளியிட்டாக்க அவருடைய உண்மையான முகம் தெரியும் உங்களுக்கும். அது கூடிய வரைவில் இது நடக்கும் என்று கூறி இது நாள் வரை ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. இப்போ இனிமேல் கவலைப்படாமல் இருங்க. அவர் சட்ட ஆலோசகர்கள் நீக்க வேண்டும் என்ற நோக்கம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. அதாவது நான் யாருக்கும் கட்டுப்பட்டவன் அல்ல, நான் சுதந்திரமாக தான் இருப்பேன், யார் பேச்சையும் கேட்க மாட்டேன். கேட் மீட்டிங் போட வேண்டாம் என்று சொல்லியதற்கு முக்கிய காரணம் என்னன்னாக்க, அவர் வந்து வீடியோவில் எல்லாத்துக்கும் கவர் ஆகியிருக்காரு, எல்லாத்துக்கும் தெரியும், எங்களை யாருக்கும் தெரியாது. ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் அந்த ஏற்பாடு செய்த சங்கங்கள் பொறுப்பே இருக்குமா, கோவை பேருக்கு கேட்ட வேறாம். யோசிச்சு பாருங்க. கோவை பேரவையில் அவரை அனுமதிச்சாங்க, கேட் மீட்டிங் போட்டார், இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு. இல்லை ஒரு ஓய்வூதியர் மயக்கம் போட்டு விழுந்துட்டார் வெயிலில், ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு, யாருக்கு பேர் கெட்ட பேர்? இதன் அடிப்படையில் தான் வேண்டான்னு சொன்னோம். கேட் மீட்டிங் வேண்டாம் சார், நம்ம உள்ளரங்கத்திலே கூட்டம் போடலாம். நம்ம மக்கள் வந்து இன்றைக்கு வந்து நல்ல நிலைமையில் இருக்காங்க எல்லாருமே ஓரளவுக்கு. முதல்ல 2000, 4000, 5000 பென்ஷன் வாங்கிட்டு இருந்தாங்க, இன்றைக்கு 10,000 வரைக்கும் வாங்குறாங்க. அவங்கள ஒரு கௌரவமாக ஓய்வூதியன்றதுக்காக வந்துட்டு ரோட்டில் வச்சுட்டு அணிச்சிட்டு போகிறதில்ல, அதில் ஒரு பெரிய செலவாக போகிறதில்ல. இன்றைக்கு சென்னையில் அவங்க வந்து உள்ளரங்கத்தில் கூட்டம் போடுறாங்க. காலையில் ஆரம்பித்து டிஃபனில் இருந்து டீலேருந்து சாப்பாட்டிலேருந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுத்து டீ கொடுத்து அவ்வளோ கௌரவமாக நடத்துகிறாங்க. உண்மையாக பெருமையாக இருக்கிறது. அதை விட்டுட்டு நான் ரோட்டில் மீட்டிங் போடுறேன், ரோட்டில் கூட்டம் போடுறேன், எனக்கு செலவு மிச்சமாயிடுச்சு. யார் நம்ம பாக்கெட்லேருந்து யாரும் கொடுக்க போகிறதில்ல, அவங்க கொடுக்குற பணத்தில் தான் நம்ம செலவு பண்ணுறோம். இதை தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். ஓய்வு பெற்ற பிறகு வந்து மறுபடியும் வந்து அதாவது காலம்பூரா வந்து அவன் தொழிலில் இருக்கும்போதும் போராடினாங்க. ஓய்வு பெற்றதற்கு பிறகு வந்து ரோட்டில் நிற்க வைக்கணுன்ற அவசியம் கிடையவே கிடையாது. நம்ம என்றைக்கு சட்ட போராட்டத்தை கையில் எடுத்தோமோ அதில் உறுதியாக இருப்போம். அது உறுதியாக இருந்து எல்லாரும் 93,000 பேரும் நிச்சயமாக நமக்கு உதவி பண்ணுவாங்க. நம்ம ரோட்டில் தான் போய் நின்று பண்ணணுன்றதெல்லாம் அவசியமே கிடையாது. இதை உணர்ந்து அவரை வலியுறுத்தணும், வேண்டாம் சார் அப்படின்ட்டு. அப்புறம் சரி பரவாயில்ல, அதாவது ஒரு பேரை விட்டு அவருடைய உள்மனதில் என்ன அப்படின்னாக்க, தான் என்ற ஒரு இது தோன்றிடுச்சு. இதை வந்து நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன், நான் தான், அதாவது எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னாக்க, இது இயற்கை, 10 வருஷமாக ஒன்றும் கிடைக்கல, இப்போ கிடைச்சிருச்சு, இவர் தான் தெய்வம், இவர் என்னோட குலசாமி அப்படின்னு சொல்லி அவர் உசுப்பேத்தி உசுப்பேத்தி இன்றைக்கு அவர் இந்த நிலைமைக்கு வந்த காரணம் யாருனாக்க நம்ம தான்.
அவர் வீடியோவில் பிரபலப்படுத்தி வீடியோவில் பேசி டெய்லி ஒரு வீடியோ. இதை கூட சில நண்பர்கள் வந்து நேருக்கு நேராக அவர்கிட்ட சொன்னாங்க, சார் நீங்கள் டெய்லி ஒரு வீடியோ போடுறதில்ல ஒரு இதுவும் இல்லை சார், தயவுசெய்து வந்து நீங்கள் அதை குறைச்சிக்குங்க அப்படின்ட்டு. ஆனால் அவருடைய சுய விளம்பரத்திற்காக, சுயலாபத்திற்காகன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு போயிட்டார். இப்போ அவர் பேசிய பேச்சுக்கள் வந்து இந்த பேரவை வந்து சுக்குநூறாக உடச்சிருவேன்னு இருக்காரு. இது 4 மாசமாக திட்டம் போட்டிருக்கிறாராமா. நாங்கள் தான் தெரியாமல் இருந்துட்டோம். அதற்காக ஓய்வூதியர்கள் அனைவரிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நிச்சயமாக இந்த பேரவை அதாவது எடுத்த காரியத்தை நடத்தி கொடுக்கும், அதில் சந்தேகமே வேண்டாம். டிஏ கிடச்சிருச்சு, அதனால் எல்லோரும் அமைதியாக இருங்க. நிச்சயமாக இந்த சூழ்நிலையும் மாறும். கண்டிப்பாக நாம் வெற்றி பெறுவோம், ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம் என்று கூறி எனது உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.